குறைமாத குழந்தைகளுக்கு கண் பாதிப்புகள் ஏற்பட காரணங்களை பார்க்கலாம். முதல் காரணம், குறைமாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு சரியாக சுவாசிக்க முடியாமல் இருப்பதால் அவர்களுக்கு ஆக்சிஜன் கொடுக்கப்பட வேண்டும். இது நீண்ட நேரம் கொடுக்கப்பட்டால் கண்களின் வளர்ச்சிக்கு பாதிப்பு ஏற்படலாம். ரெண்டாவது காரணம், பிறந்தவுடன் குழந்தையின் சுவாசம், இதய துடிப்பு, கைகளின் இயக்கம் போன்றவை சரியாக இல்லாமல் இருந்தல். மூன்றாவது காரணம், குழந்தைக்கு வைரஸ் அல்லது பாக்டீரியா போன்ற தொற்று ஏற்பட்டால் இது கண்களின் வளர்ச்சியையும் பாதிக்க முடியும். நான்காவது காரணம், இரத்தத்தில் ஹீமோகுளோபின் குறைவாக இருந்தால் கண்களில் சரியான வளர்ச்சி நடக்காது. ஐந்தாவது காரணம், குடல் பிரச்சனை சில குழந்தைகளில் இதுவும் கண்கள் வளர்ச்சியில் தடையாக இருக்கலாம். ஆறாவது காரணம், மூளையில் இரத்த கசிவு ஏற்படுவது குழந்தையின் கண்கள் வளர்ச்சியில் பாதிப்பு ஏற்படுத்தும். ஏழாவது காரணம், சுவாசிக்க குழந்தைக்கு கடினமாக இருந்தால் அது உடலில் ஆக்சிஜன் அளவை குறைக்கும். இதுவும் ஒரு காரணியாக இருக்கலாம். எட்டாவது காரணம், நீண்ட கால சுவாச உதவி எடுத்துக்கொண்ட குழந்தைகளில் நுரையீரல் சரியாக வளராமல் இருக்கும். இது ROP ஏற்படும் வாய்ப்பை அதிகரிக்கும். ஒன்பதாவது காரணம், ஒரே பிரசவத்தில் பல குழந்தைகள். இப்படி பிறக்கும் குழந்தைகள் பெரும்பாலும் காலத்துக்கு முந்தியே பிறக்கக்கூடும். பத்தாவது காரணம், சில குழந்தைகளுக்கு ரத்தம் குறைவாக இருக்கலாம். இதனால் இரத்த பரிமாற்றம் தேவையாகும். ஆனால் இதுவும் சில சமயங்களில் உடல் உறுப்புகளில் அழுத்தம் ஏற்படுத்தி ROP அபாயத்தை அதிகரிக்கலாம். மேலும் இரத்த அழுத்தம் குறைவாக இருந்தல், உடல் வெப்பம் குறைதல், IVF மூலம் கர்ப்பம் இவையே பொதுவான காரணங்கள்.